بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் சொல்வதென்ன என்ற ஒரு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக Tamil Thowheedh ஜமாத் என்கிற இந்த அமைப்பு முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் பல்வேறு பயன்களை தந்தாலும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு Islam த்தை அதன் தூய வடிவிலே எடுத்துரைத்த போதிலும், புரிந்து கொண்ட Islam த்தை உலக மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக இந்த சத்திய வேதம் திருமறை Quran அவர்களுக்கு வழங்கப்பட்ட போதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் இந்த சமுதாய மக்களிடத்திலே வாழ்க்கை முறைகளாக ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரச்சாரங்கள் ஆங்காங்கே நடைபெற்றாலும், இந்த ஜமாத் சார்பாக பல்வேறு சமுதாய பணிகளை நாம் செய்தாலும், மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை கொடுத்தாலும், அவர்களுடைய கல்வியிலே வேலை வாய்ப்பிலே இந்த சமுதாயம் பின்தங்கி இருப்பதை கவனித்து வீரியத்தோடு பல்வேறு போராட்டங்களை நடத்தி இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை கண்ணியமான சமுதாயமாக மாற்றி காண்பிக்கும் முகமாக இழந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்தாலும், பாதிக்கப்பட்டவனுக்கு, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கானவருக்கு தமிழகத்தின் பல மூலை முடுக்குகளில் எல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் இரத்த தானம் செய்து அவனுடைய உயிருக்கு உத்தரவாதம் தரக்கூடிய அளவிற்கு சேவைகள் பல செய்தாலும் கூட, இந்த ஜமாத் என்ன கொள்கையை சொல்கிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தப்பும் தவறுமாக விளங்கியவர்கள், இந்த மார்க்கத்தினுடைய தூய்மையான ஓரிரை கொள்கைக்கு பங்கம் விளைவித்தவர்கள், இந்த சத்திய மார்க்கத்தினுடைய அந்த கொள்கை கோட்பாடுகளை சீர்குலைத்தவர்கள், அதனால் சீரழிந்தவர்கள், இப்படி பல்வேறு தரப்பினர்கள் நாம் என்ன சொல்கிறோம் என்கிற அந்த கொள்கையை பற்றிய எதிர்பார்ப்பிலே இருந்து வருகிறார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்திலே நாம் என்ன சொல்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம், சொன்னோம் என்பதை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டாலும் வீம்புக்காக, வரட்டு பிடிவாதத்திற்காக போட்டிக்காக பொறாமைக்காக நம்மை எதிர்த்து கொண்டிருப்பவர்களும் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். இப்ப இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் தமிழகத்துல பல ஊர்கள்ல இருக்குது, மாவட்டங்கள்ல இருக்குது, கிராமப்புறங்கள் வரைக்கும் இருக்குது. அதுல ஒண்ணுதான் இந்த ரிஷிவந்தியம். அப்ப இந்த பகுதியில நாம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிற இந்த தலைப்புல இந்த ஜமாத்தினுடைய எல்லா பணிகளையும் அடுக்க போறது கிடையாது. அதான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த ஜமாத்தினுடைய பெயர் என்னவாக இருக்கிறதோ அந்த பெயருடைய விளக்கமே இந்த ஜமாத் எந்த கொள்கையை இந்த மக்களிடத்திலே சொல்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இருக்கும். இந்த ஜமாத்துடைய பெயர் என்ன? தமிழ்நாடு Thowheedh ஜமாத். இந்த Thowheedh ஜமாத் என்கிற ஓரிரை கொள்கை பிரச்சாரத்தை மக்களிடத்தில் எடுத்து சொல்கிற ஜமாத் என்கிற இந்த வார்த்தையே நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஆட்சியாளர்களுக்கும் தெரியும், எங்களுக்கு எதிராக அடக்குமுறை செய்யக்கூடிய அநியாயக்காரர்களுக்கும் தெரியும், எங்களுக்கு எதிராக அடக்குமுறை செய்பவர்கள் சில பொருளாதார உதவிகள் மூலமாக அவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும், எங்களை பற்றி ஆங்காங்கே உளவு பார்க்கிற உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். அப்ப இந்த ஜமாத்தினுடைய அடிப்படை நோக்கம், இந்த கொள்கை முழக்கம் Thowheedh ஐ போதிக்க வேண்டும், ஏகத்துவ கொள்கையை இந்த மக்களிடத்திலே எடுத்துரைக்க வேண்டும். ஏன் அப்படி என்ன அவசியம் இந்த இஸ்லாமியர்களிடத்திலே ஓரிரை கொள்கை பிரச்சாரத்தை இப்ப புதுசா செய்யணுங்கிற அவசியம் என்ன வந்துச்சு அப்படி நினைக்கலாம். வந்திருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய உன்னதமான ஓரிரை கொள்கைக்கு பங்கம் விளைவிக்கப்பட்ட காரணத்தினால் எந்த Islam த்திலே தனித்துவம் என்ற பிரச்சாரம் கிடையாதோ, எந்த Islam த்திலே புரோகித தன்மை என்கிற அந்த சித்தாந்தம் கிடையாதோ, எந்த Islam புரோகித தன்மையை அடியோடு வேரடி மண்ணோடு ஒழித்ததோ அந்த Islam த்தை களங்கப்படுத்தி மகான்களின் பெயரால், அவுலியாக்களின் பெயரால், பெரியார்களின் பெயரால், முன்னோர்களின் பெயரால் இந்த மகான்கள் கலாச்சாரங்கள், புரோகித கலாச்சாரங்கள் இந்த சமுதாயத்திலே தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆரம்பித்து காலாகாலமாக அது பெரிய அளவிலே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த இணை வைப்பு கலாச்சாரங்கள் மக்களுடைய உள்ளத்திலே ஆணி வேராக பதியப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு வடார்காடுல ஒரு மாதிரி, தென்னார்காடுல ஒரு மாதிரி. இந்த வேலூர் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து சென்னை வரைக்கும் இருக்கிற இந்த வடார்காடு மாவட்டம் பகுதியில எப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒரு வண்டியில் எழுதி வச்சிருப்பாங்க. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அல்லது மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிதான் நடக்கிறது என்று போடுவார்கள். அல்லது ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, என் இறைவனின் அருட்கொடை இது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. எழுதிட்டு கீழே பாத்தீங்கன்னா காஜா கரீபுன் நவாஸ் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்ப என்ன கொள்கை? அளவற்ற அருளாளன்கிற அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், காஜா கரீப், கரீப்னா பிச்சைக்காரன், அவரே ஒரு பெரிய அவுலியாவா நம்புற அவுலியாவும் தேவை, அதான் Islam வழங்கி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இந்த அவுலியாக்கள் நீ யாரையெல்லாம் நம்புறாங்களோ, அது மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானியா இருந்தாலும் சரி, சாகுல் ஹமீதுங்கிறவரா இருந்தாலும் சரி, மத்தபடி தாதா குலாம் தாதான்னு வச்சிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தர்கா கட்டுறது என்ன, சிலை வழிபாடு செய்யறது என்ன, கல்லறை வழிபாடு செய்யறது என்ன, உருசு நடத்துறது என்ன, சந்தனக்கூடு விழா எடுக்கிறது என்ன, இப்படி Islam எந்த கொள்கை கோட்பாடுகளை அழிப்பதற்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த கொள்கையெல்லாம் Islam த்தின் பெயரால் வேரூன்றப்பட்டிருக்கிறது, காலகாலமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இது தவறு என்றுதான் நாங்க சொல்கிறோம். நாங்க சொல்றதெல்லாம் சொந்தமா சொல்லல, ஏதோ 20 வருஷமா சொல்றாங்களே நேத்து முளைச்ச காலா நினைச்சிடாதீங்க. நாங்க வேணா நேத்து முளைச்ச காலானா இருக்கலாம், நாங்க சொல்ற கொள்கை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த போதே வந்துருச்சு. எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்களோ, எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சத்திய Islam த்தை அன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே பிறந்துருச்சு. இந்த Thowheedh ஜமாத்துல நாங்க என்ன சொல்றோமோ அது நபிமார்கள் சொன்னதைத்தான் நாங்க சொல்றோம். எந்த அளவிற்கு சொல்றோம்னு பாருங்க. திருமறை Quran ல இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் புதுசா சொல்றாங்க புதுசா சொல்றாங்கன்னு சொல்லி நம்மின் மீது தவறான விமர்சனங்களை சுமத்தி சொர்க்கத்தின் பக்கம் வரவிருக்கிற ஒரு 4 பேரையும் தடுத்து நிப்பாட்டி நரகத்தின் பக்கம் பெடரில தட்டி அனுப்புறதுக்குன்னே இருக்கிறாங்க சில பேர். அதனால இவர்களுக்கே என்னவோ தெரியல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை Quran ல ஆரம்ப காலத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து எல்லா நபிமார்கள் அனுப்பப்பட்டதுல முக்கியமான சில சம்பவங்களை தேர்ந்தெடுத்து அவங்க அந்த சமுதாயத்துல என்ன சொன்னாங்க என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அது எந்த அளவுக்கு சொல்றான் தெரியுமா? லக்கது கான ஃபீ கஸஸிஹிம். திருமறை Quran ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த முந்தி சென்றவர்களுடைய வரலாறுல வாழ்க்கையில நபிமார்கள் நல்ல அடியார்களுடைய வாழ்க்கையில இப்ரத்தன் லி உலில் அல்பாப், சிந்திக்கிற மக்களுக்கு தெளிவான படிப்பினை வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற அல்லாஹ். அப்படி என்ன ஆரம்பகால அந்த நபிமார்கள் நல்ல அடியார்கள் அவர்களுடைய வாழ்க்கையில என்னத்த படிப்பினை அல்லாஹ் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா ஏராளமான படிப்பினைகளையும் இருக்கிறது. அந்த படிப்பினைகளை அடுக்கணும்னா நாம இன்னைக்கு என்ன பிரச்சாரம் செஞ்சோமோ அதை செய்வதற்குத்தான் நபிமார்களே அனுப்பப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரியும். எப்படி முதல் முதல்ல ஆரம்ப காலத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு ஆரம்பத்திலிருந்து வருவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பிறகு சில நல்லவர்கள் அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, Thowheedங்கிற கொள்கையை ஏத்துக்குங்க, ஒரு இறைவனை நம்புங்க, ஒரு இறைவனை வழிபடுங்க, ஒரு இறைவனுக்கு பயந்து நடங்க என்று பிரச்சாரம் செஞ்சாங்க.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் 1 Tamil வார இதழ். உறங்கி கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பதற்கு வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளின் நடுநிலைமை, விமர்சனங்களின் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 2300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number 7, Vadamaraikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
வெளிவந்துவிட்டது Islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு 5 டிவிடிகளாக விலை ரூபாய் 150 மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
அந்த செஞ்சவங்கல்ல முக்கியமான ஒரு 5 பேரை பத்தி அல்லாஹ் Quran ல சொல்றான். அவங்க யாரு? வத்துங்கிற ஒரு நபர், சுவாங்கிற ஒரு நபர், யெஊக்குன்னு ஒரு நபர், யகூஸ்ன்னு ஒரு நபர், நஸ்ருங்கிற ஒரு நபர். இந்த 5 பேர் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி எல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏத்துக்குங்க, இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நடங்க, இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் வழிபட்டு நடங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து நடங்க பிரச்சாரம் பண்ணாங்க. இவங்க எல்லாம் மௌத்தா போன பிறகு அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இதே மாதிரி எப்படி ஒரு நல்ல அடியார்கள் இறந்து போன பிறகு அல்லது நல்லடியார்களாக கற்பனை செய்யப்பட்டவர்கள் இறந்து போன பிறகு அவங்கள வணங்க இந்த பெயர் தான் இங்க முஸ்லிம்கள் மாறி போயிட்டாங்களோ அது மாதிரி அன்னைக்கு மாறுறாங்க. இணை வைப்பு கலாச்சாரம் உலகத்துக்கே அப்படித்தான் உண்டாகுது. அப்படி ஆரம்பிக்கப்படும் பொழுது அந்த 5 பேரையும் கடவுளா, கடவுளுடைய துணை சான்றுகளா, கடவுளுடைய புரோகிதர்களா இவர்கள்ட்ட போனா அல்லாட்ட போயிடலாங்கிற எண்ணிக்கையில அவர்கள் வணக்க வழிபாடு தொடங்கினாங்க.
அவர்கள்ட்ட ஏகத்துவ கொள்கையை முழங்குவதற்காக, பிரச்சாரத்தை செய்வதற்காக இவர்கள்ட்ட கேட்காதீங்க, இவர்களை படைச்ச இறைவன்ட்ட கேளுங்கிற அந்த Thowheedh சொல்றதுக்கு தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7வது அத்தியாயம் சூரத்துல் ஆராஃப்ங்கிற அத்தியாயத்துல 59வது வசனத்திலே சொல்கிறான், லக்கது அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சமுதாயத்திற்கு நபியாக ரசூலாக அனுப்பி வைத்தோம். ஃபகால, அந்த நபி என்ன சொன்னார் தெரியுமா? யா கௌமி இஅ்புதுல்லாஹ், மக்களே அல்லாஹ்வை வணங்குங்கள். மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமே கிடையாது என்று சொன்னார்கள். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன அந்த சமுதாயத்திட்ட சொன்னாங்களோ, அந்த 5 அவுலியாக்களை கடவுள் மாறி நம்பினாங்களே, அந்த சமுதாயத்திட்ட என்ன சொன்னாங்களோ அதைத்தான் இந்த சமுதாயத்திட்ட நாங்க சொல்றோம். அவங்க என்ன சொன்னாங்க? அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாருமே கிடையாதுன்னு சொல்றோம் இல்லையா? அதைத்தான் அவங்களும் சொன்னாங்க, அதைத்தான் நாங்களும் சொல்றோம். இப்ப யோசிச்சு பாருங்க, இதே கொள்கைய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதனுடைய தமிழர்த்தம் என்ன? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை, இப்படி தானே சொல்றோம். இதை விட உருதுல இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. உருதுல சொல்ற வார்த்தை ஏகத்துவ கொள்கைய, Thowheedh பிரச்சாரத்தை அப்படி ஓங்கி எதிரொலிக்கிற மாதிரி.